தெருநாயால் பயங்கர பிரச்சனை. மக்களே நாட்டில் வாழ முடியல அப்படிங்கிற சூழல் கண்டிப்பாக உருவாகிற நிலைமை வந்துட்டு இருக்கு. விவசாயினாவே கோழி வளர்த்துறது, ஆடு வளர்த்துறது, மாடு வளர்த்துறது, இதுதான் அவங்களோட குலத்தொழில். ஏன்னா ஒரு பத்து கோழி வச்சுருப்பாங்க, பத்து ஆடு வச்சுருப்பாங்க, ரெண்டு மாடு வச்சுருப்பாங்க. ஒரு புள்ள பெரிய பிள்ளையாவது ஒரு சீர் பண்ணலான்னா பத்து ஆடு இருக்கும். ஆடு பாஞ்சு ரூபாய்க்கு போனால் கூட பதினஞ்சாயிரத்துக்கு போனால் ஒன்றரை லட்ச ரூபாய் ஆகும். அந்த பிள்ளைக்கு ஒரு சீரை பண்ணலாம், ஒரு வளைகாப்பு பண்ணலாம், ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கு நகை எடுக்கலாம். இப்படி எத்தனையோ கஷ்டங்களுக்காக அந்த ஆடு வளர்த்துறாங்க. கோழி இருக்கும். தினமும் பார்த்தீங்கன்னா வார வார செலவுக்கு மார்க்கெட்டுக்கு போவாங்க, சந்தைக்கு போவாங்க. ஒரு நாலு கோழி கொண்டு கோழி கொண்டு போய் சந்தையில் விற்பாங்க. ஒரு ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு விற்று காய்கறிகளாக வாங்கிட்டு வருவாங்க. இப்படித்தான் விவசாயிகள் குடும்பம் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி தெருநாயால் அவங்களோட வாழ்வாதாரமே பாதிக்குது. சாலையில் டூ வீலரில் வர்றவங்க திடீர் நாய் குறுக்கு வருது, குறுக்கு வந்து கீழே விழுந்தா ஏதாவது ஒரு எலும்புமுறிவு ஏற்பட்டால் கூட மூணு மாதம் நாலு மாதம் டெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்குது. யோசிச்சு பாருங்கள், ஒரு கூலி தொழிலாளி ஒரு எலும்பு முறிவு ஏற்பட்டால் மூணு மாதம் படுத்துட்டு அவங்க குடும்பத்தை எப்படி நடத்துறது? அந்த குழந்தைங்க ஸ்கூலுக்கு போக முடியல, உணவுக்கு கூட வழி இல்லை. அப்படி ஒரு சூழல். காலையில் வாக்கிங் போகலான்ட்டு போனால் அஞ்சு மணிக்கு நாய் கடிக்குது. குழந்தைகளாம் ஸ்கூலுக்கு நடந்து போனால் நாய் கடிக்குது. யோசிச்சு பாருங்கள். அரசு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் எல்லாருமே விவசாய குடும்பத்தில் பிறந்தவங்க தான். இந்த கஷ்டம் யாருக்குமே தெரியாமலாம் கிடையாது. ஆனால் ஏன் இதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வர மாட்டேங்கன்னே தெரியல. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சட்டம் இருந்துச்சு. வீட்டில் நாய் வளர்த்துற மாதிரி இருந்தால் யூனியனில் கிராம நிர்வாக அலுவலகத்தில் போய் பதிவு பண்ணணும். பதிவு பண்ணால் ஒரு லைசன்ஸ் கொடுப்பாங்க, ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. அந்த டோக்கன் கொண்டு வந்து கழுத்தில் கட்டணும் நாய்க்கு. டோக்கன் எல்லாம் நாய் இருந்தால் பிடிச்சிட்டு போயிடுவாங்க. டோக்கன் இருக்கிற நாய் மட்டும்தான் வளர்த்த முடியும். அதுக்கு வருஷ வருஷம் ரிலீல் பண்ணாங்க. அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வாங்களே. எத்தனையோ சட்டங்களை உடனடியே கொண்டு வர்றீங்க. மக்களுக்காகத்தானே அரசு. இந்த மக்கள் இத்தனை சிரமப்படுறாங்களே, இத்தனை கஷ்டப்படுறாங்களே, யோசிச்சு பாருங்க. அது உங்களுக்கு காதுக்கு எட்டலையா? உங்களுக்கு மன இலகலையா? சிந்திச்சு பாருங்க. இந்த விவசாயிகளோட நிலைமையும் விபத்தில் சிக்கிறவங்களோடையும் இந்த தெருநாய் வெறிநாயை மாறி இந்த வெறிநாய் கடிச்சு கடிச்சு ரோட்டில் போகிறவங்களாம் இத்தனை சிரமப்படுறாங்களே, ஏன் ஒரு சட்டத்தை கொண்டு வரக்கூடாது? உடனடியாக இந்த நாய்க்கு ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க. கிராம ஊராட்சி அலுவலகத்தில் அந்த நாய்க்கு பதிவு பண்ண லைசன்ஸ் கொடுங்க. மாநகராட்சியில் இருக்கிறவங்களுக்கு அங்கே பதிவு பண்ண லைசன்ஸ் கொடுங்க. இந்த மாதிரி இருக்கின்ற இடத்துல லைசன்ஸை கொடுத்து நாய்க்கு டோக்கன் கட்டணும்னு சொல்லி சட்டத்தை கொண்டு வாங்க. இந்த தெருநாய் பிரச்சனையை ஒழிச்சு இந்த கஷ்டப்படுற விவசாயிகளையும் விபத்தில் சிக்கிற கூலி தொழிலாளர்களையும் இந்த தடத்தில் செல்கின்ற ஸ்கூலுக்கு செல்கின்ற குழந்தைகளுடைய சிந்திச்சு பாருங்க. சின்ன சின்ன குழந்தைகளெல்லாம் பிடிச்சி கடிக்குது. மனுஷனுக்கு நாய்க்கு கொடுக்குற மரியாதை கூட இந்த நாட்டில் மனுஷனுக்கு இல்லாமல் போச்சு. சிந்திச்சு பாருங்க. நாய்க்கு அத்தனை மரியாதை இருக்குது.
ஆனால் மனுஷனுக்கு மரியாதை இல்லாமல் இருக்குது. ஏன்? சட்டத்தை மனுஷன் தான் கொண்டு வர்றான், மனுஷனுக்கு மனுஷன் தான் சட்டம் போடுறான், பாதுகாப்பாக இருக்கிறான். ஆனால் தெருநாய்க்கிட்டேருந்து பாதுகாக்கிறதுக்கு ஒருத்தருமே இல்லை. சிந்திச்சு பாருங்கள். உடனடியாக இந்த அரசாங்கத்துக்கு நான் ஒரு கோரிக்கையை வைக்கிறது என்ன, இன்னைக்கு மக்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, திராவிட மாடல் ஆட்சியில் உடனடியாக செய்கிறீங்க, உடனடியாக நிறைவேற்றுறீங்க. எத்தனையோ திட்டங்கள் கொண்டு வந்து, எத்தனையோ சட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறீங்க. அதனால் இந்த தெருநாய்க்கும் ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் என இந்த நேரத்தில் கோரிக்கையாக வைக்கின்றேன்.